வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதை பகிரங்கமாக கூட்டணி கட்சிகள் வெளியிடத் தொடங்கிவிட்டது. அமெரிக்காவிலிருந்து உடனடியான அறிவிப்பு ஒன்றை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு செல்வதற்கு முன்பாக அமைச்சர்களிடமும் திமுகவின் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்களிடமும் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள், தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து விடாதீர்கள் என்று தெரிவித்துதான் சென்றிருந்தார். ஆனால் கே.என். நேரு அவர்கள் கூட்டணி இல்லாமலும் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் என்பதற்கேற்ப சில கூட்டத்தின் பொழுது தெரிவித்திருந்தார். இது கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியது. இதனால் திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகுவதாக காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், முஸ்லிம் லீக் கட்சிகள் போன்றவைகள் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி முறிக்கப்படும் என்பதற்கேற்ப தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கோபத்துடன் கே.என். நேருவிடம் கோபப்பட்டுள்ளார். மேலும் இது அதிமுகவிற்கு சாதகமாக மாறியிருக்கிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்ததை 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையுமா என்பதை தான் தற்பொழுது இது குறிக்கிறது. சரி, இது மட்டுமல்ல, திமுக தனித்து நின்றால் வெற்றியடையுமா என்று பார்த்தால் நிச்சயமாக சாத்தியம் கிடையாது. கடந்த 10 ஆண்டுகள் திமுக அரியணையில் ஏறாமல் இருந்ததற்கு இதுதான் முக்கிய காரணம். 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியும் அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது. விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகமும் களத்தில் இறங்குவதால் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை அமையும். இதில் கூட்டணி இல்லாமல் திமுகவால் எதுவும் செய்ய முடியாது. கடும் கோபத்துடன் அமைச்சர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டிருப்பதாகவும் ஸ்டாலின் அவர்கள் கடுமையான எச்சரிக்கையும் விடுத்துள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கும். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட 17 நாட்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருந்தார். ஆனால் 1500 கோடி வரை தான் முதலீடுகளை பெற்றுள்ளார். ஆனால் நேற்று அதிமுகவின் தரப்பினர்கள் அதிமுகவின் ஆட்சி காலத்தில் தொழில் முதலீடுகள் 4வது இடத்தில் இருந்தது, ஆனால் இப்பொழுது 6வது இடத்தில் அமைந்திருக்கிறது என்றும் இதற்கு ஸ்டாலின் தான் காரணம் என்றும், வருடத்திற்கு 2 முறை வெளிநாடு பயணம் செய்கின்ற ஸ்டாலின் எப்படி முதலீடுகளை அதிகப்படுத்தவில்லை என்ற கேள்வியையும் முன்வைத்திருக்கிறார். இதனால் மூன்று பக்கமும் எதிர்ப்புகள் கிளம்பி இருப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள்.